1 மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு 7 3 ஏபிஏசிபிசி பாருங்கள். 8 2 3 7 3 2 8 7 4 2 4 8 2 7 8 0 8 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 7 2 7 3 2 8 2 நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 8 0 5 8 5 2 8 4 3 3 2 7 8 2 4 3 4 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 9 4 4 8 5 3 0 2 4 5 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. அப்படி இல்லைன்னா நம்ம கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு என்றைக்கு ப்ளே பண்ணலான்னு தோணுதோ அன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் எடுத்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்மளுக்கு எந்த ஷோ கரெக்டாக ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோ அந்த ஷோவை நீங்கள் ப்ளே பண்ணுறப்ப கொஞ்சம் எச்சா ப்ளே பண்ணுங்க நண்பா. இருந்தாலுமே ஆல் போர்டில் நீங்கள் இதில் ஆல் போர்டு உங்கள் கணிப்பில் வந்து 3 ஸ்ட்ராங்காக வருதுன்னா இதில் ஒரு 5 செட்டு வச்சிங்கன்னா இதில் ஒரு 2 செட்டு வைங்க நண்பா. இப்படி தான் நண்பா வைக்கணும். நீங்கள் ஒரு நம்பர் மட்டும் ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட் நான் ஸ்டார்டிங்கில் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் ஸ்ட்ராங்காக எடுக்கிறது இல்லை நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஃபாலோவர்ஸும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் கமாண்டு சொல்லுவாங்க, ஜி நாளைக்கு இது வரும் இது வரும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக மெத்தட் எடுத்து ஸ்ட்ராங்குனா ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம் நண்பா. இப்போ வந்து அப்படி கொடுக்குறது இல்லை. ஏன்னா அந்த நண்பர்கள்லாம் இப்போலாம் அந்த கமாண்டே பண்ணுறது இல்லை. அதனால வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியல நண்பா. அவங்களாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ராங்காக 2 நம்பர் கொடுங்க அப்படின்னுவாங்க நண்பா. அதனால் நான் அப்படி கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதில் நம்ம மிஸ் ஆனாலும் அவங்க எதுவும் சொல்லலை. இன்னொரு வீடியோவில் வந்து ஒருத்தவங்க ஒரு நண்பர்கள் நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்காதீங்க, நீங்கள் 2 நம்பர் கொடுங்க, அதுலேருந்து நான் ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன்னு சொன்னதுனால நான் 2 நம்பர் கொடுக்குறேன் நண்பா. இல்லைன்னா ஸ்ட்ராங்கே நான் சொல்லிவிடுவேன். 7ல் ஒரு 10 செட்டு வச்சிங்கன்னா 3ல் ஒரு 5 செட்டு வைங்க நண்பா. அப்படி வச்சா நம்மளுக்கு கம்பல்சரி ஆல் போர்டுக்கான வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு 22/4 கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்குது நண்பா. அது மாதிரி கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இது பி போர்டு நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா 3 5, ஆல் போர்டு 8 5, ஏபி ஏசிபிசி பாருங்கள். 8 5 3 5 3 0 2 7 3 7 1 3 8 3 8 4 8 2 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 3 3 5 2 8 7 3 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 5 0 3 8 5 0 8 3 2 3 9 2 5 9 8 2 1 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 4 6 8 9 1 9 8 8 4 8 8 நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நாளைக்கு ஏன்னா வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 7 6 6, இதுலேயே கொஞ்சம் நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்படி இதில் வந்தால் 1 வரும் நண்பா, 1 வரும், இல்லைன்னா 6 இறங்கும். இல்லைன்னா இதில் நீங்கள் கூட்டினீங்கன்னு வச்சுங்களேன், 7 7 6 13, 13க்கு பார்த்தீங்கன்னா 4 இறங்கலாம் நண்பா. அதுக்கு தான் 4 இறங்கலாம். இதே 4க்கு பவர் 2 பவர் இருக்குது நண்பா. ஒன்று 9ம் வரும், இல்லைன்னா 8ம் வரும் நண்பா. அதனால தான் நான் 8 இறக்கியிருக்கேன். இதுலேருந்து இதை மூணுத்தையும் கூட்டினாலும் உங்களுக்கு 17 கூட்டி பாருங்கள். 7 7 6 6 12, 12 7 19, 19க்கு மைனஸ் பண்ணிங்கன்னா 8 வரும். ப்ளஸ் பண்ணிங்கன்னா 20 வரும் நண்பா. 20க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0வும் வரும். 0வுக்கு பவர் தான் நான் 5ம் வச்சுருக்கேன். நான் இப்படி தான் நண்பா மெத்தடில் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. என்றைக்கு நம்ம கெஸிங் தொடர்ந்து ஒரு 2 நாள் அடிச்சிட்டுனா 3வது நாள் கம்பல்சரியாக அந்த ஷோ அடிக்கும் நண்பா. அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ட்ரிக்கு பேட்டர்னு, பழைய பேட்டர்னை வச்சு தான் நம்ம நண்பா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ வந்து வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக கொடுக்கணுங்கிறதுக்காக நல்ல ஒரு பேட்டர்ன் தான் நண்பா எடுத்திருக்கேன். ஓகே நண்பா, நாளைக்கு பார்க்கலாம். 6 மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 8 4 ஏபிஏசிபிசி பாருங்கள். 4 9 8 4 8 9 3 4 3 9 3 1 3 7 8 2 2 5 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 4 4 8 9 5 5 9 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 5 8 4 8 3 3 9 5 5 0 8 8 9 8 3 4 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 9 1 7 8 1 0 8 9 7 3 3 நண்பா. அப்படி டபுள்ஸ்ன்னு நம்மளுக்கு வந்தால் என்ன வரும்னா 2 2 இல்லைன்னா வந்து 6 6 இல்லைன்னா 1 1 இல்லைன்னா 5 5 5 வந்துச்சு நண்பா. இல்லைன்னா 7 7 நண்பா. 7 7 வரும். டபுள்ஸ்னு வந்தால் 2 6 1 இல்லைன்னா 7 நண்பா. இப்படி தான் டபுள்ஸ்னால் வரும். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. 8 மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸிங் பார்ப்போம். 8 மணி டிஆர் லாட்டரிக்கான ஆல் போர்டு பாருங்கள். 3 1 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 8 1 3 1 8 6 3 6 6 1 4 1 6 7 6 6 0 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 5 6 0 0 1 5 1 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 6 7 9 6 6 2 5 1 1 2 3 8 2 5 1 5 8 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 8 1 1 4 8 4 2 7 3 8 7 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. க்ரீன் ஸ்டார்ட் எடுக்கிறவங்க நல்லா தெளிவாக எடுத்துருக்க நண்பா. க்ரீன் ஸ்டார்ட் எடுக்கிற நண்பர்கள் க்ரீன் ஸ்டார்ட் எடுத்துங்க. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.